வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பத்தொன்பது திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. தென்சீன கடற்பகுதியிலிருந்து தாய்லாந்து வளைகுடா வந்திருக்கக்கூடிய காற்று சுழற்சி அந்தமான் தெற்கு கடற்பகுதி வழியாக வரக்கூடிய இருபத்தி மூன்றாம் தேதி இலங்கையை நெருங்கி இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறாம் தேதிகளிலே தமிழ்நாடு மற்றும் இலங்கைக்கு கனமழை பொழிவை கொடுக்க போகிறது. பிறகு விலகி அடுத்த நிகழ்வு வரக்கூடிய இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஓராம் தேதி அதே போல் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள் இலங்கை கடந்து குமரிக்கடல் வழியாக மாலத்தீவு பகுதியை நோக்கி நகர்ந்து தமிழ்நாட்டில் இருகாற்று இணைவு காற்று குவிதலை ஏற்படுத்தி நல்ல ஒரு மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுப்பதற்கு சாதக சூழல் தெரிகிறது. இதுல கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் இங்கெல்லாம் கனமழை வாய்ப்பு காத்திருக்கிறது. அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை இருக்கிற நிலையில நாம ஏற்கனவே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் இரண்டு வாய்ப்பு. ஒன்று, மேற்கத்திய இடையூறு இமயமலைக்கு இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து அமையும். இமயமலையில் வந்து அமையும் பொழுது கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று சுழற்சி இலங்கையில் ஏறும் பொழுது இமயமலையில் மேற்கத்திய இடையூறு இருக்க, இலங்கையில் கிழக்கு காற்றை கொண்டு வரக்கூடிய தாழ்வு அமைவு இருக்க, கிழக்கு காற்றை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் ஏற்றும் பொழுது இமயமலை நிகழ்வு வலுப்பெற்று கிழக்கு காற்றை ஈர்ப்பதற்கு சாதகம் தெரிகிற காரணத்தினாலே சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களுக்கும் தெற்கு ஆந்திர, தெற்கு கர்நாடகாவின் தமிழ்நாடு எல்லையோர பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம் தெரிகிறது. இலங்கைக்கு தெற்கே இலங்கை வழியாக, இலங்கையின் தென் நிலப்பகுதி வழியாக நகரக்கூடிய இந்த நிகழ்வு வலுவாக இருக்கும் பட்சத்தில் கூடுதல் குவிதலை டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக மூன்று வாய்ப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். மூன்று வாய்ப்புமே டெல்டாவிற்கு மழைப்பொழிவை கொடுக்கும், மூன்று வாய்ப்புமே தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும், மேற்கத்திய இடையூறு வலுவாக ஈர்க்கும் பட்சத்தில் சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள், வட உள் பகுதிகள், கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை வரைக்கும் கூட மழைப்பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும். கிருஷ்ணகிரிக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு வரக்கூடிய இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளிலே மழை வாய்ப்பு உறுதியாகி இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். கிருஷ்ணகிரியையும் இதுல சேர்த்திருக்கிறேன் என்றால் கிருஷ்ணகிரி தான் ஆக கடைசியில் இருக்கும். எந்த ஒரு நிகழ்வும் குளிர்காலத்தில் வந்தால் கிருஷ்ணகிரி எட்டி பிடிப்பது பெரிய சவால். ஆனால் மேற்கத்திய இடையூறு வடக்கு நோக்கி காற்றை ஈர்க்கும் என்பதனால கிழக்கு காற்று, கிழக்கு நீராவி காற்றை வடக்கு நோக்கி ஈர்க்கும் பொழுது நீராவி காற்று பெங்களூரு, திருப்பதி வரைக்கும் அது பயணம் செய்ய வாய்ப்பு இருக்கிற காரணத்தினாலே நீராவி காற்றில் இருக்கக்கூடிய நீர் நீராக மாறி மழையாக பொழிவதற்கு வரக்கூடிய இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து தேதி கடலோரம், வடகடலோரம் சாதகமாக இருக்கு. இருபத்தி ஆறாம் தேதி காலை வரைக்கும் தான் டெல்டா மாவட்டங்களுக்கு நல்ல மழை. இருபத்தி ஐந்தாம் தேதி தான் இது தமிழ்நாட்டில் பரவலான நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இருபத்தி நான்கு தொடக்கம் படிப்படியாக உள்ளே போகும். இருபத்தி நான்கு மாலை இரவிலே உள்ளே கிடைக்கும். இருபத்தி ஐந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். இருபத்தி நான்கு வடகடலோரம் வட உள் பகுதிகளுக்கும், இருபத்தி ஐந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும் பொழுது வடகடலோரம் உள் பகுதிகளுக்கும் கொடுக்கும். இருபத்தி ஆறாம் தேதி காலை அல்லது மதியம் வரைக்கும் தான் டெல்டாவிற்கு. சில நேரங்களிலே அது மாலை நான்கு ஐந்து மணி வரைக்கும் கூட டெல்டா மாவட்டங்களில் தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கு, இல்லை என்று சொல்ல முடியாது. இருபத்தி ஆறாம் தேதி மா மதியம் வரைக்கும் மழை வாய்ப்பு உறுதியாக தெரியுது. மாலையிலையும் அது நீடிக்கப்படலாம். ஆனால் ஐந்து மணிக்கு மேல் அது தொடர்வதற்கு வாய்ப்பில்லை. மாலை ஐந்து மணிக்கு மேல் தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் இருக்கும் இருபத்தி ஆறாம் தேதி. இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை வரை திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டத்தின் கேரள எல்லையோர பகுதிகளுக்கு இருக்கும். ஆக இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு மழை உறுதி, உறுதி, உறுதி. இருபத்தி ஆறாம் தேதி மதியம் வரைக்கும் டெல்டாவில் இருக்கும், மாலை இருக்கலாம். இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை வரைக்கும் தென்கோடி மாவட்டத்தில் இருக்கும். ஆக எல்லா இடத்திற்கும், அதாவது தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேர மழை வாய்ப்பு. வடகடலோரம் வடவுள் பகுதிகளுக்கு நாற்பத்தி எட்டு மணி நேர மழை வானிலை இருக்கிறது.
ஆக இந்த மழை வாய்ப்பை நினைவில் கொண்டு இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் அறுவடையை முடிக்க வேண்டும். முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும், முதிர்ந்த நெல் தானியங்கள், கீழே விழுந்திருக்கக்கூடிய நெல் தானியங்கள் முதிர்ந்திருந்தால் அதை இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் அறுவடை பணியை முடிக்க வேண்டும். இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு டெல்டாவிற்கு மழை உறுதி. இருபத்தி ஐந்து கனமழை உறுதி. தொடர்ச்சியாக விட்டுவிட்டு கனமாக பெய்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது இருபத்தி ஐந்தாம் தேதி. ஆக அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு அனைத்து பணிகளுமே, அதாவது அறுவடை, விதைப்பு பணிகளை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். அதே போல இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இடைவெளி, அந்த நேரத்தில் அந்த நிகழ்வானது மாலத்தீவு பகுதியை நோக்கி விலகி இடைவெளி கொடுத்துவிடும். கண்டிப்பாக இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இடைவெளி தான். இருபத்தி எட்டாம் தேதி தொலைவிலே இலங்கையில் இலங்கையை நோக்கி நெருங்கி வரக்கூடிய அடுத்த நிகழ்வு இருபத்தி ஒன்பதாம் தேதி இலங்கையில் மழைப்பொழிவை தொடக்கும். இருபத்தி ஒன்பதாம் தேதி கொஞ்சம் டெல்டாவின் தென் டெல்டாவின் கடலோர பகுதிகளில் கொடுக்கலாம். கண்டிப்பா முப்பது மற்றும் முப்பத்தி ஓராம் தேதி மீண்டும் தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கினாலும் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டாவிற்கும் அடுத்ததாக இந்த மாத இறுதி நாட்களிலே வரக்கூடிய, அதாவது ஜனவரி முப்பது, முப்பத்தி ஒன்றாம் தேதி வரக்கூடிய நிகழ்வு டெல்டா தென் மாவட்டங்கள், அதுலேயும் குறிப்பா தெர் டெல்டாவின் கடலோரம், தென் கடலோர பகுதிகளுக்கும் தென் மாவட்டத்தின் உள்பகுதிகளுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. ஆக அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று. அதில் குறிப்பாக மையம் இருபத்தி ஐந்து, முப்பது இந்த ரெண்டு நாளும் கனமழை வாய்ப்பு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இந்த நிகழ்வுக்கு பிறகு பிப்ரவரி ஒன்றிலிருந்து ஐந்தாம் தேதி வரை ஒரு இடைவெளி கொடுக்கும். பிப்ரவரி ஆறுக்கு மேல் மீண்டும் மேலும் நிகழ்வு இருக்கிறது. பிப்ரவரியில ரெண்டு காற்று சுழற்சிகள் இதே போல் தெரிகிறது. இதே போல் ஏறி வந்து நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. மார்ச்சிலும் மழை இருக்கு, ஏப்ரலிலும் மழை இருக்கு, மேயிலும் மழை இருக்கு. இந்த வருடம் ஏப்ரல் மே கோடை மழை சற்று வலுவாகவே தெரிகிறது. ஆக ஒட்டுமொத்த தெற்காசியா பகுதிகளுக்கும் இந்தியாவிற்கும் நல்ல மழைப்பொழிவு வரக்கூடிய கோடையில் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக நீண்டகால அறிக்கை விரைவில் உங்களுக்காக சமர்ப்பிக்கிறேன். வரக்கூடிய வானிலை அமைப்புகள் எதிர்பார்ப்பை வைத்து அனைத்து மழைப்பொழிவுகளுமே உங்களுக்கு வழங்கப்படுகிறது. இதில் மாறுதல் இருந்தால் இயற்கையின் மீதுதான் நாம் குறை குற்றங்களை சொல்ல வேண்டுமே தவிர செல்வகுமார் மீது குற்றம் குறை சொன்று சொல்லி வானிலை ஆய்வு பணியை அவர்கள் விடும் அளவிற்கு மனவேதனைப்படுத்தாதீர். தொடர்ந்து அனைத்தையுமே வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். மழைப்பொழிவு கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்படும் பொழுதுதான் உறுதி என்று சொல்வேன். வாய்ப்பு வாய்ப்பு என்று சொல்லும் பொழுதெல்லாம் வாய்ப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மழை வாய்ப்பு இருக்கிறது, முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நாம் சொல்கிறோம். அதே போலதான் டிட்வா புயல் தமிழ்நாட்டிற்கு இலங்கைக்கு வந்த வேகத்தில் வந்து நுழைந்திருந்தால் கடுமையாக பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கும். அதற்கு தான் கடுமையாக எச்சரிக்கை கொடுத்தோம். நெருங்கியது குளிரலை வந்ததன் காரணமாக அது பெரிய அளவிலே மழைப்பிடிப்பை கொடுக்காமல் கடலோர மாவட்டங்களிலே கொட்டி தீர்த்தது. அதே போலதான் மோன்தா புயல் ஆந்திர பிரதேசம் சென்றது, தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தால் மூழ்கடித்திருக்கும். ஆக எதற்குமே ஒரு முன்னெச்சரிக்கைக்காகத்தான் அனைத்தையும் சொல்வோம். ஆனால் அது சற்று திசை மாறி பிற சைடு எஃபெக்டுக்கு, அதாவது பக்க விளைவுகள் காரணமாக மழைப்பொழிவின் அளவு குறையும் பொழுது அது இயற்கையின் மீதுதான் நாம் ஏற்று குற்றங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர சற்று அனைத்தையும் வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். வரக்கூடிய நாட்களிலே இருபத்தி ஐந்து, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு அறுவடை விதைப்பு பணிகளுக்கு முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொண்டு வானிலை ஆய்வறிக்கையோடு இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.